அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra quanta ரெண்டாயிரத்தி பதினாறு single owner top model வண்டி, டீசல் வண்டி, air bag, A B S, alloy wheels வந்துடும். இன்சூரன்ஸ் ஐடி வெளியே மூணு லட்ச ரூபா இருக்குது. சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வீடியோ மாதிரி அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டம், என்ன ஊர் நம்ம வந்து வந்தவாசிலேருந்து வர்றாரு. நேற்றே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. இப்போ செட்டில்மெண்ட் பண்ணி இந்த வண்டி எடுத்து போறாரு. ஏன்னா இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல்லே பதினெட்டு கிடைக்கும். ஒரு எட்டு ஐயூக்கள் வர வண்டி. இந்த வண்டி நம்ம வந்தவாசி கஸ்டமர் கொடுத்துட்டோம். அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
நேற்று வந்தோம், வண்டி பார்த்தோம், வண்டி பிடிச்சிருந்து நல்லா மரியாதை நல்லா பேசி நல்லா நல்லபடியாக எனக்கு வண்டி கொடுத்தாருங்க. ரொம்ப சந்தோஷம். பாலா கார்ஸ்னால திருப்தியாக இருக்குது, ஒன்றும் குறை இல்லைங்க.
வண்டி திருப்தியா இருக்காண்ணா?
மறுபடியும் நான் உங்களை தேடி வருவேன்.
சரி சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜுக்கு சன்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சால் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.